வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. 10ஆம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்துல 256வது பேஜ் நம்பர்ல உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு கலர் பாக்ஸ் கொடுத்துருக்கான். அதை கொஞ்சம் பாருங்களேன். எந்த ஆண்டு அடிப்படை உரிமைகள் பட்டியலிலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டது அப்படின்னு 2023 குரூப் 3A எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இதுக்கு ஆன்சர் பாருங்க, ஃபர்ஸ்ட் லைன்லயே இருக்குது. 1978ஆம் ஆண்டு 44வது சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமை பட்டியலில் இருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டது. அப்ப இதுக்கு ஆன்சர் என்னது? 1978. டைரக்டா கேட்டிருக்கானா. இன்னொரு கேள்வி, இது வந்து 5/12/2023 TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, 1978ஆம் ஆண்டு 44வது சட்ட திருத்தத்தின் மூலம் சொத்துரிமை எடுக்கப்பட்டு எந்த அரசியலமைப்பு விதியின் கீழ் சட்ட உரிமையாக இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்கான். இது அப்படியே அடுத்த லைன்ல வருது பாத்தீங்களா? இதுல என்ன கேட்டிருக்கான்? இது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்ட பகுதி 7 பிரிவு 300A win கீழ் ஒரு சட்ட உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது. அடடே, அப்ப இதுக்கு ஆன்சர் 300A. பாத்தீங்களா, டைரக்டா கேட்டிருக்காங்க. இன்னொரு கேள்வி, இது 27/5/2023 TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்கான். மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடி அப்படின்னு சமத்துவ உரிமை, சமய சார்புரிமை, அரசியல் அமைப்புக்குட்பட்ட தீர்வு காணும் உரிமை, சொத்துரிமை. இப்பதான் நம்ம இந்த பாக்ஸ்ல படிச்சோம். என்னன்னா அடிப்படை உரிமையில இருந்து சொத்துரிமை நீக்கிட்டாங்க. அப்ப இதை மீதி எல்லாம் அடிப்படை உரிமையில இருக்குது, சொத்துரிமை மட்டும் அடிப்படை உரிமையில இல்லை. அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஒரே ஒரு பாக்ஸ்ல 3 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. 2023ல மொத்தம் 23 எக்ஸாம் வந்து TNPSCல நடந்திருக்குங்க. 10ஆம் வகுப்பு சமூக புத்தகத்துல தொடர்ச்சியா ரெண்டே ரெண்டு பக்கத்துல இருந்து 18 கேள்வி, அதாவது 23 எக்ஸாம்ல 18 கேள்வி டைரக்டா கேட்டிருக்காங்க. எந்தெந்த இடத்துல எந்தெந்த ஏரியாவில் கேட்டிருக்காங்கன்றத அழகா ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன். அந்த ரெண்டு பக்கம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளோட நோட்ஸு டெஸ்ட் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சரி, எங்கிட்ட Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp தான் சார் யூஸ் பண்றேன் அப்படின்றவங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வாரோம். வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு ஜிகேவில் 75க்கு 75 வாங்க ஓல்டு கொஷின் பேப்பரை நம்ம அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அதில் ஃபர்ஸ்டாக 2023 மொத்தம் 23 எக்ஸாம் நடந்திருக்குங்க. அது என்ன எக்ஸாம்னா இருக்கட்டும், TNPSCல நடத்திருக்காங்க. சரிங்களா? அதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா முதல் டாப்பிக்காக அடிப்படை உரிமைகள் எடுத்திருக்கேன். ஏன் சார் அடிப்படை உரிமைகள் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டா, குரூப் 4 எக்ஸாம்ல ரெகுலரா அடிப்படை உரிமை அல்லது அடிப்படை கடமை அல்லது மனித உரிமை, இந்த 3 டாபிக்ல இருந்து 1 அல்லது 2 கேள்வி கடந்த 10 வருஷமா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அதுல நான் என்ன பண்ணிட்டேன், அடிப்படை உரிமை ஃபர்ஸ்டா எடுத்துக்கிட்டேன். இந்த அடிப்படை உரிமை எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, மோஸ்ட்லி பெஸ்டா எங்க படிக்கணும்னா 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்துல இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற சாப்டர் எடுத்துக்கோங்க. அதில் நான் வச்சிருக்கிற புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 255வது பேஜ் நம்பர்ல அடிப்படை உரிமை ஸ்டார்ட் ஆகும். 255, 256, 257. சரிங்களா? இதுலயே பாருங்க, முதல் பாதி கிடையாது, பாதில இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இதுல பாருங்களேன், இதுலயே நான் என்ன பண்ணிட்டேன், 10/3/2023 அன்னைக்கு நடந்த எக்ஸாம்ல, இது வந்து நான் டேட் கொடுக்குறது வந்து எக்ஸாம் நடந்த டேட்டுங்க. நீங்க TNPSC ஆன்சர் கீ டவுன்லோட் பண்ண போவீங்க இல்லையா, அங்க போனீங்கன்னா ஆன்சர் கீ விட்ட டேட்டுன்னு இருக்கும், எக்ஸாம் நடந்த டேட்டுன்னு இருக்கும். கரெக்டா? அதில் எக்ஸாம் நடந்த டேட்டை சொல்லிட்டு உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு அடிப்படை உரிமைகள் டேஷில் சேர்க்கப்பட்டுள்ளது. இதுக்கு ஆன்சர் பகுதி 3. சரிங்களா? ஸோ அது எங்க இருக்குது நாங்க பாருங்க, 255வது பேஜ் நம்பர்ல அடிப்படை உரிமைகள் சொல்லிட்டு இதுலயே பாருங்க, இந்திய அரசியலமைப்பு சட்ட பகுதி 3 12ல இருந்து 35 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் பத்தி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது ஒரு டைரக்ட் கொஸ்டின், ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டைரக்டா புக்ல இருக்கா? அதுக்கு அடுத்தது ஒரு கேள்வி கேட்டிருக்கான். என்ன கேள்வினா, பின்வருவற்றுள் அடிப்படை உரிமைகளின் காவலன் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் அதே பேஜ் நம்பர்ல அது இருக்கு பாத்தீங்களா? உச்ச நீதிமன்றம் வந்து இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த காவலன், பாதுகாவலன் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்திய உச்ச நீதிமன்றம். ஸோ இதுவும் டைரக்டா தான் இருக்குங்க. அதுக்கு அடுத்ததான் நான் என்ன பண்ணிட்டேன், அடுத்த பேஜ் வரேன். அடுத்த பேஜ் இதை பாருங்க, நான் கீழே இருக்கு, இதுல எடுத்து பிரிச்சு கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 256வது பேஜ் நம்பர்ல நம்ம பார்த்த இல்லையா, அடிப்படை உரிமைகள் 12ல இருந்து 32 வரைக்கும்னு, அதுல ஒவ்வொரு பிரிவுலையும் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு அழகா பாக்ஸ் கட்டி பாக்ஸ் கட்டி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா?
இதுல இங்க பாருங்க, இதுல வந்து உங்களுக்கு தெரியுமான்னு ஒரு கலர் பாக்ஸ் இங்க சேர்த்திருக்கான். இதுல தான் 3 கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது அதுதான் முதல்ல இன்ட்ரோலேயே பார்த்தோம். அந்த பாக்ஸ் மட்டும் பிரிச்சு கொடுத்தேன், 3 எக்ஸாம்ல கேட்டிருக்கானா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே கொஞ்சம் பாருங்க, இதுல கேட்கப்பட்டது மொத்தம் 8 கேள்வி இந்த ஒரு பக்கத்துல கேட்டிருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க, இந்த ஒரு பக்கத்துல இருந்து 8 கேள்வி கேட்டிருக்கான். அந்த 8 கேள்வி நான் லிஸ்டே கொடுத்துட்டேன். இங்க பாருங்க, பிரிவு 14, 15, 16, 19 என்ன சொல்லுதுன்னு பொறுத்துக்க மாதிரி கேட்டிருக்கான். அப்புறம் பிரிவு 21 பத்தி கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் 24, 23, 20, 32 பத்தி கேட்டிருக்கான். போதுங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பிரிவு 23 பத்தி கேட்டிருக்கான். இது பிரிவு 15 பத்தி கேட்டிருக்கான். நான் இதெல்லாம் படிக்கல, படிச்சா வீடியோ லென்த்தா போகும், நீங்க படிச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் 18, இங்க 31B வந்து இதுல இல்லை. சரிங்களா? அதை விட்டுருங்க. மீதி 17, 14 பத்தி இருக்குது. 3 தெரிஞ்சா போதும், அது ஒன்று வச்சு கண்டிப்பா மேனேஜ் பண்ணிட முடியும். கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, 30 அவன் எழுதி கொடுத்துட்டான். 30 பிரிவு 30 பத்தி கேட்டிருக்கான். மொத்தம் 8 கேள்விகள் இந்த ஒரு பேஜ்லயே கேட்டிருக்காங்க. சூப்பர் இல்லையா? ப்ராக்டிக்ஸும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? இப்போ நான் அதுக்கு அடுத்த பக்கம் வந்துட்டேன். இந்த அடுத்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 257வது பக்கம். இதுல பாதிலேயே அடிப்படை கடமைகள் வந்துருது, பாதி தான் இருக்கு. சரிங்களா? அதனால தான் 2 பக்கம்னு சொன்னேன். தொடர்ச்சியா 3 பக்கம் புக்கில் இருக்கும், பட் படிக்க வேண்டியது 2 பக்கம் தான். புரியுதுங்களா? இதுல எப்படி கேள்வி கேட்டிருக்கான்றது இங்க பாருங்க, நான் தனியாவே பாக்ஸ் கட்டி கொடுத்துருக்கேன். என்னன்னா இதுல பாருங்களேன், இங்க தனி இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பிரிவு 21 பத்தி ஒரு பாக்ஸ் கட்டி கொடுத்துருக்காங்க. அதுல இங்க கொஞ்சம் பாருங்களேன். தொடக்க கல்வி கற்க அடிப்படை உரிமையில் சேர்க்கப்பட்ட சட்டப்பிரிவு எதுன்னு 7/2/2023 அன்னைக்கு எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அதுக்கு பிரிவு 21(7). சரிங்களா? இதை பத்தி 3 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். நான் 3 கேள்வியுமே தனித்தனியா கொடுத்துருக்கேன். இன்னொரு கேள்வி பாருங்களேன். அரசியலமைப்பின் 86வது திருத்தத்தில் 6 முதல் 14 வயதுக்கு அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி என்ற புதிய முறை டேஷை சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது எங்கிட்டு இருக்குன்னாங்க பாருங்க, 86வது சட்ட திருத்தம்னு சொல்லியிருக்கான். இங்கே இன்னும் கேட்காது 2002 தான், அதுவும் கேட்டுருவான் ஃபியூச்சர்ல. சரிங்களா? ஸோ அந்த பாக்ஸ்ல கேட்டிருக்காங்க, அதை நான் தனியாகவே கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதுக்கு அடுத்ததான் அதை தனி பாக்ஸாக பிரித்து கொடுத்துருக்கேன். இதில் தான் இருக்குது, இதோ இருக்கு பார்த்தீங்களா? இந்த பாக்ஸை பிரித்து அங்கே கொடுத்த 3 கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இதில் ஒரு 2 கேள்வி கேட்டிருக்காங்க. அடிப்படை உரிமை நிறுத்தி வைப்பது எப்படின்றத பத்தி கொடுத்துருப்பான் ஒரு பேராகிராஃபு. அதை பேஸ் பண்ணி இதோ பாருங்க, 10 12/2023 இதான் கடைசி கொஷின் போன வருஷத்துல. சரிங்களா? அதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா, அவசர நிலையை மக்களின் அடிப்படை உரிமைகள் அப்படின்னு கேட்டுட்டான். அதுக்கு ஆன்சர் வந்து தானாகவே நின்றுவிடும். இது எங்க இருக்குதுன்னா அது இருக்கு பாருங்க, இந்த லைனே கொடுத்துருக்கேன். இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு 19 கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட சுதந்திரம் தாமாகவே நின்றுவிடும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை தான் ஒரு கேள்வியா கேட்டிருக்காங்க. மொத்தம் 18 கேள்விகள் கேட்டிருக்கான் ரெண்டே ரெண்டு பக்கத்துல. மொத்தம் வந்து 23 எக்ஸாம் நடந்திருக்கு. இதுல 18 எக்ஸாம்ல அடிப்படை உரிமைகள் பத்தியே கேட்டிருக்காங்க. இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, அடிப்படை கடமைகள் பத்தி 9 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு, இன்னொரு டாபிக் சொன்னேன், இன்னும் ஒரு டாபிக் ஏதோ ஒன்று சொன்ன பாருங்க, மனித உரிமை. எஸ், அதுல வந்து ஒரு 5 கேள்வி கேட்டிருக்கான். அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க குரூப் 4 எக்ஸாம் படிக்கிறவங்களா இருந்தா அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, மனித உரிமைகள் படிச்சிட்டிங்கன்னா கம்பல்சரி மினிமம் 1ல இருந்து 2 கேள்விகள் உறுதி அப்படின்னு சொல்லிடலாம். இதுக்கு நீங்க நோட்ஸ் எடுத்தா ஜஸ்ட் 5 பக்கம் தான் வரும். நான் அடுத்தது அடிப்படை கடமை பத்தியும் மனித உரிமைகள் பத்தியும் சொல்லிட்டு ஒரு ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணி கொடுக்குறேன். அழகா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 1ல இருந்து 2 கேள்வி கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிடலாம். கண்டிப்பா இந்த ப்ரூஃப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இது ஓகேன்னா அடுத்தடுத்த டாபிக் 2023 2022லாம் வந்து எப்படி கேட்டிருக்கான் அப்படின்றத புக் ப்ரூஃபோட கொடுக்க நாங்க தயாருங்க. நோட்ஸு எல்லாமே நீங்க ஒன்றும் இல்லை, படிச்சு குரூப் 4 எக்ஸாம் பாஸ் பண்ணாவே போதும். இது நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. சரிப்பா, இது எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. நான் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். மறக்காம எல்லா டெஸ்ட்டும் எழுதி பாருங்க. அப்படியே வந்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் அப்படின்னு இருக்கும். அடிப்படை உரிமைகள் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட்டுக்கு போகும். அங்கே ஒன்றுமே இருக்காதுங்க. 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்குங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். ஸோ நான் இங்கே ஹைலைட் பண்ணதெல்லாம் கொஷின் கேட்டு முடிச்சிட்டாங்க. ஹைலைட் பண்ணாதெல்லாம் 2023 கேட்கல. மேபி நம்ம 2022 கொஷின் அனலைஸ் பண்ணும்போது இதெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு இருப்பான். இதுல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னு கேட்டா, ஓல்டு கொஷின் பேப்பர் நீங்க படிச்சாவே போதும். இந்த டாபிக்கு ஒன்று டைரக்டா கேட்கணும், இல்லைன்னா இன்டைரக்டா கேட்கணும், அவ்வளோதான். சரிங்களா? ஏன்னா எல்லாமே இதில் கவர் ஆயிடுச்சு. உங்களுக்கு ஒரிஜினல் கொஷின் பார்க்கும்போது ஓ இப்படிலாம் கொஷின் கேட்குறாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் வரும். அப்போ இதே மாதிரி கொஷின் நம்ம குரூப் 4ல கேட்கும் போது கொஷின் பார்த்த அடுத்த செகண்டே நம்ம என்ன பண்ணுறோம், டிக் பண்ணிட்டு அடுத்த கொஷின் ஓடுறோம். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அடுத்து ஒரு ப்ரூஃப் வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.